அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
நம்ம சோலசிராமணியில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படிங்கிறது யாருக்குமே தெரிலண்ணா. நம்ம சோலசிராமணி பாலத்துக்கு கீழே ஒரு மீன்பிடி தளம், இவ்வளவு பெரிய தளம் இருக்கா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுண்ணா.
அது எப்படிங்க?
நம்ம எத்தனை வருஷமாண்ணா நம்ம மீன் பிடிக்கிறோண்ணா?
பாலத்துக்கு கீழே ஏங்க, நான் பிறந்த எங்கள் தாத்தன் காலத்துலேருந்து எல்லா காலத்துலையும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த காலத்தில் தெரியலன்னு சொன்னால் அது எப்படி தெரியாத போகாது.
அதுதான் பாருங்க.
மக்களை வந்து வெளியிலேயே வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அவங்க வந்து வாங்கணும், உயிர் மீன் உயிரோடு வாங்கலாம், பிடிக்கிறாங்க, நேரடியாக கண்ணால் பார்த்து வாங்கிட்டு போகலாம். அங்கே போனோன்னா ஐஸ் மீன் அந்த மீன் வாங்குறீங்க, அது உங்கள் விருப்பம் தான். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லான்னு நினச்சா இங்கே வரலாம்.
கண்டிப்பா
தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. பாலத்தை கீழே வந்து சோழசிராமணியிலேருந்து கீழே வந்தீங்கன்னா ஆற்று பாலம் பேரேஜ் கீழே அடியோட கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், பர்சலாக இருக்க எல்லாம் மீன் பிடிக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வந்து நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போங்க.
சொல்லுங்கள்.
வணக்கங்கண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
நம்மளோட பேர் நாகராஜுங்க.
நாகராஜ் அண்ணா. ஓகே நாகராஜ் அண்ணா, நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் இது வந்து உங்களுக்கு ஒரு குலத்தொழிலாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க, அப்படித்தானுங்கண்ணா?
ஆமாங்க, கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் செய்கிற தொழிலில் நீங்கள் அன்றாட எத்தனை மணிக்கு நான் எந்திரிச்சு இந்த தொழிலுக்கு வருவீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சு போவோம். போயிட்டு வந்தால் ஒரு 4-5 மணிக்காட்டம் வருவோம். 3 மணி நேரம் நைட்டில் ட்ராவல் பண்ணி மீன் பிடிச்சி தான் ஆகணும். அந்த மாதிரி சில டைமில் வந்து 10 மணிக்கும் போவோம். அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி போவோம். தண்ணிக்கு தகுந்த மாதிரி அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு வருவோம். ரிட்டர்ன் வந்துட்டு அதையும் பார்த்துட்டு இங்கே மீனைக்கே பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலில் பிள்ளைங்களாம் அனுப்புறதுக்கு அதுக்கு தனியாக வீட்டிலலாம் அனுப்பிச்சி விடுவோன்னு. வேறு என்னங்க பண்ணுறது? ரொம்ப தொழில் இப்படி தான், ரொம்ப கஷ்டங்கள் தான். ஆனால் கஷ்டம் தான் பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தெரியும், ஆனால் மீன் ஆற்றுல பிடிக்கிறாங்களேன்னு. ஆனால் அந்த கஷ்டங்களை அந்தந்த ஒர்க்கில் தெரிஞ்சால் தான் தெரியும். அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு என்ன கேட்குறீங்க?
இப்போ காவேரி ஆற்றுல பார்த்தீங்கன்னா உயிரோட ஃப்ரெஷ்ஷாக பரசல்ல போய் வலையை போட்டு மீன் பிடிச்சி எங்களுக்கு தரேன்னு சொல்கிறீங்க. என்னென்ன வகையான மீன்னா கிடைக்குது?
இங்கே மீன் வந்து என்னென்ன வகைன்னு கேட்டிங்கன்னா சிலேபி கிடைக்கிது, கெளுத்தி கிடைக்கும், கல்பாசு கிடைக்கும், கருமுழி கிடைக்கும், லோகும் கிடைக்கும், அப்புறம் வாழையும் கிடைக்கும். எல்லாம் மீனுங்களும் எல்லாம் பல வகை மீன்கள் இருக்குது. ஆனால் கிடைக்கிற மீன் நம்மள்கிட்ட முக்கியமான மீன் இதுதான் அதிகமாக கிடைக்கும். மற்றபடி இந்த லோகு இந்த மாதிரி கட்லாலாம் வந்து ஏதோ ஒரு தான் கிடைக்கும். அது இருக்குது, ஆனால் கிடைக்காது. ஆனால் ஏதோ ஒரு தான் கிடைக்கும். வளர்ப்பு மீன் ஆற்றுல கிடைக்கிற மீன் கரும்புலி, கல்பாசு, கண்டை இந்த மாதிரி மீன்கள் கிடைக்கும். சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து காலையில் அதிகாலையில் 2 மணிக்கு எந்திரிக்கிறீங்க.
ம்,
எந்திரிச்சு நீங்கள் நம்ம ஆற்றுக்கரையோடு வர்றீங்க.
ஆமாங்க.
வந்து இப்போ எல்லா பக்கம் இருக்கிற மீன்களெல்லாம் எப்படிண்ணா நீங்கள் பிடிக்கிறீங்க?
நாங்கள் எப்படி பிடிக்கணும்னு நாங்கள் வந்து வந்தால் வலையை விட்டு தான் மீன் பிடிப்போம். ஆனால் அந்த வலையை விட்டு தான் நாங்கள் மீன் பிடிக்க முடியும். மற்றபடி எதுனாலும் எங்கெல்லாம் மீன் பிடிக்க முடியாது. தூண்டி கீண்டிலாம் போட்டு பிடிக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒன்று வலையை விட்டால் தான் பிடிக்க முடியும். வலை அதுக்குன்னு தகுந்த ஆயத்துக்கு தகுந்த மாதிரி கட்டி வலையை விட்டு பிடிப்போம். அவ்வளோதான். வேறு என்ன, வேறு எதுவும் பண்ண முடியாது. அதை போய் மீனை போய் நாங்கள் எப்படி கையிலேயே பிடிக்க முடியுங்க? அது மாதிரி மற்ற மீனெல்லாம் வந்து வைக்க மாட்டோம். ஒன்லி ஆற்று மீன் மட்டும்தான், ஆற்றுல பிடிக்கிற மீன் மட்டும்தான் இங்கே இருக்கும். மற்றபடி இந்த ஏரியில் வளர்ப்பு மீன் இதெல்லாம் கொண்டாந்து எதுவுமே வைக்க மாட்டோம். அந்த பழக்கம் வந்து என்ன கேட்டால் வர கஸ்டமர் என்ன 2 பேர் வருவாங்க, பிடிப்பாங்க. அந்த இடத்த வந்து இந்த மீன் கொடுத்துட்டா பேர் கெட்டு போயிடும். நம்ம ஆதி காலத்துலேருந்து மீனை பிடிச்சிக்கிட்டு இந்த ஏரி மீன் கொண்டாந்து வாங்கி வச்சுக்கிட்டு இதை பாறை லோகு இதெல்லாம் வந்து கொடுக்கவும் மாட்டோம். ஒன்லி உயிர் மீனுங்க வந்தால் வாங்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான மீன் வலை விட்டு தான் பிடிப்போம் நாங்கள். வேணால் வந்து பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க, வரீங்க ஒன்று சந்தோஷமாக வாங்க.
அண்ணா இப்போ நம்ம வம்சாவளியாக இங்கே நம்ம இருக்கிறோன்னா இப்போ பல நூற்றாண்டு காலமாக நம்ம இங்கே தான் இருக்கோம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அருமை அருமைண்ணா, உண்மையாலுமே ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. நம்ம சோழசிராமணியில் ஆத்தோரத்தில் இப்படி ஒரு உயிரோடு இருக்கிற மீனை பிடிச்சி நம்ம வலையில் பிடிச்சி நமக்காக நம்ம மக்களுக்காக ஒரு வியாபாரம் ஒரு நல்ல முறையில் நடக்கும்னு சொல்லி நல்ல ஒரு உயிரோட மீன் கொடுக்குற ஒரு இடமா நம்ம இடம் சோலசிராமணி இருக்குது. அவசியம் விசிட் பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாங்க.
விசிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஏரியா நம்ம நடராசனை தான் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
ஆ. நாகராஜ்.
அவர்கிட்ட வந்து நாகராஜனை, நாம நாகராஜனை தான் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
ஆ.
அவர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா மீன் என்னென்ன வகையான மீன் உயிரோட வேணுமோ எல்லா மீனையும் பிடிச்சி தருவார். கண்டிப்பாக வந்து பாருங்கள் மக்களே, பார்த்துட்டு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுங்க.
பாருங்க. கண்டிப்பாக வாங்க.
ஆனால்.
எங்கே பார்த்தாலும் ஆற்று மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம்.